இதில் வந்து என்னென்ன, நான் நினச்ச குரூப் வேறு, ஆனால் நான் படிச்சுட்டு இருக்கிற குரூப் வேறுங்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு. எனக்கு இதுக்கு கிடைக்கல, நான் 10th நான் மார்க் எடுத்தேன், +1க்கு எனக்கு இந்த குரூப் கிடைக்கல, இந்த மாதிரியான சில சில குழப்பங்கள் மாணவ மாணவிகளுக்கு வரும். சரி, ஏதோ ஒன்று படிப்போம், ஏதோ ஒன்று இது பண்ணுவோம். ஸோ அந்த அவங்க எய்மை விட்டு கொஞ்சம் இறங்கி அடுத்து இதுக்கு போகிற மாதிரி இருக்கும். சரி பரவாயில்ல, நான் இதில் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி படிப்பாங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மிதுன ராசி பொறுத்தளவுக்கு தேவையற்ற நிறைய பிரச்சனைகள் வரும். தேவையற்ற பிரச்சனைகள் நிறைய, நீங்கள் சும்மா போனால் கூட பிரச்சனைகள் தேடி வரும். ஸோ கவனம். அதுவும் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கெல்லாம் பெண்களால் அவப்பெயர். விவாகரத்து ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால், விவாகரத்து கேஸ் ஓடின்னு இருக்குன்னு சொன்னால், அப்போ தான் அதுக்கப்புறம் தான் ஒரு சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் கூடி வரும். அது வரைக்கும் நிறையா பிரச்சனைகள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய் ரெண்டுமே உண்டு. கடனும் உண்டு, நோயும் உண்டு. அலைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் அதிகமாகவே இருக்குது, கொஞ்சமாலாம் இல்லை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா